அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சப்ஜெக்டு மோடி உதயநிதி ஸ்டாலின் சந்திப்பு. இந்த சந்திப்பை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இரண்டு மூன்று விஷயங்களை பார்த்துட்டு அவருடைய சந்திப்பை போகலாம். இன்றைய சூழ்நிலையில் யாருக்கு பயம் அதிகம்? ஏன்னா இதற்கு முன்னாடி நம்முடைய பாரத பிரதமர் திருச்சிக்கு வந்திருக்கார். திருச்சியில் ரெண்டு நிகழ்ச்சியை ரெண்டு நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்காரு. ஒன்று பல்கலைக்கழக நிகழ்ச்சி, இன்னொன்று திருச்சி விமான நிலைய விரிவாக்கம் நிகழ்ச்சி. இந்த ரெண்டுக்குமே கூட இருந்தது நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், சிஎம் ஸ்டாலின். இதை நம்ம பார்த்துருப்போம். இந்த சிஎம் ஸ்டாலினுடைய உடல்நிலை, உதயநிதியினுடைய வளர்ச்சி, மற்றவர்களுடைய கிளர்ச்சி. இதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நாம் பார்க்கணும். என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நார்த் இந்தியாவில் பீகாரினுடைய முதல்வர் ஹிந்தியை பற்றி பேசினது. அதற்கும் முன்னாடி நாம் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போட்டது, அதை ஹிந்தியை பற்றி மற்றவங்கெல்லாம் தூக்கி விட்டது. ஆனால் இன்றைக்கி ஏதாவது இருக்கா அதை பற்றி? ஒன்றும் இல்லை. இப்போ பயந்தது யாருன்னு பார்க்கலாம். இவர்களுடைய சந்திப்பில் முதல்ல பயந்தது ராகுல் காந்தி. ராகுல் காந்தி அடுத்தது இப்போ வந்து அடுத்த யாத்திரை போகிறார். அவர் பாம்பேயில் முடிகிறது, நார்த் ஈஸ்டில் ஆரம்பிக்கிறது அந்த யாத்திரை. அந்த யாத்திரை முடிஞ்சதுன்னா யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா முதல் யாத்திரை போனார், அடுத்த வந்த மூன்று ஸ்டேட்டில் bjp வின் பண்ணி எடுத்து. இப்போ இந்த யாத்திரை போனார்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ இந்த உதயநிதி ஸ்டாலின் அண்ட் மோடி சந்திப்பு காங்கிரஸ் மத்தியில் எந்த விதமான கிளர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் இப்போ நீங்கள் இந்த ரீசண்ட் பாஸ்டில் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஸ்டாலின் ஆகட்டும் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், சிஎம், அதாவது நம்ம தமிழ்நாட்டினுடைய சிஎம் மத்திய அமைச்சர்களையோ அல்லது பிரைம் மினிஸ்டரையோ தாக்கி பேசுவதே கிடையாது. சில அல்லக்கைகள் பேசிகிட்டு இருக்கோம், அது வாடிக்கை, அது அவர்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டியது. பேசுவோர்கள் பேசணுமா தேவையா அப்படிங்கிறது அவர்கள் தான் சிந்திக்கணும். ஆனால் மிகவும் அழகாக நிதானமாக முடிவெடுப்பதில் ஸ்டாலின் வல்லவர் அப்படிங்கிறத அழகாக காட்டுறார். ஏன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்திருந்த போது எந்த அளவிற்கு மாண்புமிகு தன்மையோட ஒரு சில வார்த்தைகள் வரலாம், அதெல்லாம் ஒன்றியம் இன்றியம் எல்லாம் விட்டுருவோம். மற்றபடி அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, கவர்னருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, இதையெல்லாம் சிறிதும் தவறாக கொடுத்தவர் நம்முடைய மாநில தலைவர், அதாவது தமிழ்நாட்டுடைய முதல்வர். அதே மாதிரி இது டிஷர்ட் போட்டால் மட்டும் போகாது அப்படின்றதுனால இப்போ கேலோ இந்தியா தான், அது பேரே கேலோ இந்தியா, அதுவே ஹிந்தியில் தான் இருக்குது. இதை நடத்தி வைப்பதற்கு தலைமை தாங்குவதற்கு மோடியை போய் கூப்பிட்டுட்டு வரார் உதயநிதி ஸ்டாலின். இது அடுத்தது. அவர்களுக்கு பயம் வந்துருத்தா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இதனால் மற்றவர்களுக்கு பயம். இது வரைக்கும் மோடி கூடவே இருந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைப்பார் இதை பற்றி தெரியாது. என்ன நினைப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். என்னடா இது ஒரு நல்ல சான்ஸை விட்டுட்டோமோ, அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமோ அப்படின்னு அவர் திங்க் பண்ணலாமா என்னன்னு காலம்தான் பதில் சொல்லும், போக போகத்தான் தெரியும். அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ளே நமக்கு தெரியறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. பிஜேபியோட வந்து சேருவதற்கும் அல்லது தனியாக நிற்பதற்கும் தனியாக நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போது உதயநிதி ஸ்டாலின் வந்து பிஎம் பார்க்குறார் அப்படின்னா கேலோ இந்தியாவுக்காக கூப்பிடுறதுக்கு மட்டும்தான் போயிருப்பாரா, மற்ற விஷயங்கள் ஏதாவது நடக்குமா? ஏன்னா நான் முதல்ல ஆரம்பிக்கச்சே சொன்ன மாதிரி மற்றவர்களுக்கு புளியை கரைக்கிறதோ இல்லையோ, அவர்கள் அவர்களுடைய ரொம்ப ஸ்டாலின் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்தே திரு கலைஞரோட இருந்ததுலேருந்தே அவருடைய அந்த பயணமானது மிகவும் நுண்ணியதாக இருக்கும். அரசியலை பொறுத்தவரையிலும் ஸ்டாலின் மிக நுண்ணிய பயணத்தை எடுக்கக்கூடியவர். அதனால் எந்த சந்தர்ப்பத்திலையும் தனக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது என்பதில் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவர் திரு ஸ்டாலின். அதனால் ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தையை விட்டுட்டோமே, அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று கூட உதயநிதி ஸ்டாலினை அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் விட்டுறக்கூடாது. நமக்கு வர வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை, சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நாம் விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்கக்கூடியவர் அவர். அதனால் கூட இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கேலோ இந்தியா அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, இங்கே யாராவது தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் இதன் மூலியமாக ஒரு நட்பை மேம்படுத்தி கொள்ளலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தலைவருக்கு இருக்கு.
அதே மாதிரி பிஜேபிக்கும் வந்த வரைக்கும் லாபம்தான். யார் வந்தாலும் பிஜேபி நோன்னு சொல்ல போகிறதில்ல. நம்முடைய பாரத பிரதமர் எல்லோரையும் எப்படி தமிழ் வந்தாரை வாழ வைக்கும் வையகம் இது. அதனால் அதில் வளர்ந்தவர், அந்த பாரம்பரியத்தில் வந்தவர், சனாதனியாக இருக்கக்கூடியவர், பாரதத்தின் பெருமையை காக்கக்கூடியவர், யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு மாபெரும் மனிதர் அப்படின்னா அது திரு மோடிஜி அவர்கள் தான். அதனால் சரி அவர் வராருன்னா வரட்டும் அப்படின்னு தான் நினச்சிருப்பார். இந்த விஷயம் திரும்பி அடுத்தது ஒரு திரு உதயநிதி ஸ்டாலினுடைய எழுச்சியை காட்டுகிறதா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எலெக்ஷனை சந்திக்க போவது அவருடைய தலைமையில் தானா என்பதெல்லாம் கேள்விக்குறி. அதற்கு ஒரு நல்ல பாதை அமைக்க வேண்டும் இல்லையா? அவருடைய தலை தலைமையில் நடக்கணும் அப்படின்னா அதற்குரிய பாதை போட வேண்டும். அந்த பாதையை பற்றி கூட விவாதித்திருக்கலாம். எதையும் நாம் போக போகத்தான் புரிந்து கொள்ள முடியும். இது இரண்டாவது. அடுத்தது இங்கே சில அமைச்சர்கள் இருக்காங்க, என்ன செய்யறாங்க என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல. அவர் ஏதோ ஒரு நல்லது செய்யணும், நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு கீழே இருக்க அமைச்சர்கள் அவசர அவசரமாக சில காரியங்களை செய்கிறது. என்ன சொல்றேன்னு புரியுதா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அவசரம், தேவையில்லாத ஒன்று என்று அங்கே இருக்கக்கூடிய மக்களும் சொல்லுகிறார்கள், மற்றவர்களும் சொல்லுகிறார்கள். ஆய்ந்த அறிவார்ந்தவர்கள் அதைத்தான் சொல்லுகிறார்கள். ஏன் அவசரப்படுறான்னு தெரியல. ஏன்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுறதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து மக்களுக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்து இந்த அரசு செய்ய வேண்டும், அதை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் செய்கிறதா என்றால் சில அமைச்சர்கள் செய்வதில்லை. இதற்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த இந்த மாபெரும் இழப்பு, தண்ணீரினால் வந்த இழப்பு, எத்தனை அமைச்சர்கள் தன்னுடைய தொகுதிக்கு வந்து பார்த்தார்கள் தெரியாது. இதையெல்லாம் சிஎம் சொல்லித்தான் செய்ய வேண்டும் என்பதில்லை இல்லையா? அடுத்த வாரம் நாம் நிற்கணும் அல்லது அடுத்த வாரம் மக்களை போய் சந்திக்கணும்னா அவர்களே வந்து பார்த்துருக்கலாம். இதெல்லாம் இந்த அமைச்சர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட்டுக்கு கேடு விளைவிக்கிறார்கள். இது எல்லாம் யாருக்கு அட்வான்டேஜ்னா ஒரே ஒரு பார்ட்டிக்கு தான், பிஜேபிக்கு தான் அட்வான்டேஜ். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் annamalai மாதிரி ஒரு அருமையான தலைவரை உடைய ஐக்கியூ அப்படின்னா பிரில்லியன்ஸ் அப்படின்னா அதுக்கு உதாரணம் is equal to annamalaiன்னு எழுதிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு annamalaiயினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய பாஜக ஒவ்வொரு சிறு சிறு ஆப்பர்ச்சுனிட்டியும் தனதாக்கி கொண்டு, என்ன இன்னைக்கு ஏடிஎம்கே எந்த லெவலில் இருக்குன்னு நமக்கு தெரியும், டிஎம்கேனுடைய அமைச்சர்கள் எந்த லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க, அடுத்து யாருக்கு அவங்க வேலை செய்வார்கள் என்று தெரியாது. பலர் கீழே இருக்கக்கூடியவர்கள் பலர் நாம் சொல்றோம்னா அடிதடியில் ஈடுபட்டு தேவையில்லாத சில இன்னல்களை சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு அதை கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அழகாக வலை போட்டு மீன்பிடித்து கொண்டிருப்பவர் annamalai. இவையெல்லாம் பிஜேபிக்கு சாதகமாக அமையுமா? மோடி உதயநிதி ஸ்டாலின் சந்திப்பு யாருக்கு எழுச்சியை கொடுக்கக்கூடியது? கூடிய விரைவில் அடுத்த முதல்வரை தமிழகம் சந்திக்குமா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய கேள்விகள். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.